மேக்ஸ் டீச்சர்னாலே ரொம்ப ரஃபா தான் இருப்பாங்க. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நாலாவது வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சம்பவம் நடக்குது. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து ஒரு கிளாஸ்ல, அவருடைய கிளாஸ்ல என்டர் ஆகிறதுக்கு பதிலா கணித ஆசிரியர் மேக்ஸ் டீச்சர் வந்து ஒரு கிளாஸ்ல வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. தெரியாதனமா அந்த கிளாஸ்ல போய் என்டர் ஆயிடுறாரு. சோ இதை பார்த்து அந்த மேக்ஸ் டீச்சர் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா அப்துல் கலாம் ஐயா அவர்களை பிடிச்சி என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா கழுத்தை பிடிச்சி அடி அடின்னு சொல்லிட்டு வெளுத்து வாங்கிறாரு. சோ இது வந்து அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு வந்து ஒரு மன கஷ்டத்தை ஏற்படுத்துது. சில மாதங்கள் வந்து கழியுது. ஸ்கூல்ல ஒரு அசம்பிளி நடக்குது. அந்த அசம்பிளில அந்த மேக்ஸ் டீச்சர் வந்து அப்துல் கலாம் ஐயா அவர்களை பத்தி என்ன பண்ணிடுறாருன்னா புகழ்ந்து பேசுறாரு, பாராட்டு பேசுறாரு. ஏன் அப்படின்னா அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து மேக்ஸ்ல சென்டம் எடுத்திருப்பார். இதை பார்த்துட்டு அந்த மேக்ஸ் டீச்சர் வந்து அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசியிருப்பார். அதே போல அந்த மேக்ஸ் டீச்சர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நான் வந்து அடிச்சேன், அந்த பையனை நான் வந்து அடிச்சிட்டேன், ரொம்ப அதிகமான அளவுக்கு நான் வந்து அடிச்சிட்டேன், என்கிட்ட எவன்லாம் அடி வாங்குறானோ அவன் மிகப்பெரிய ஆளா உருவாவான், நம்ம பள்ளிக்கு நம்முடைய ஆசிரியர்களுக்கும் நம்முடைய பள்ளிக்கும் மிகப்பெரிய பெருமையை தேடி தருவான் அப்படின்ட்டு என்ன பண்ணாரு அப்படின்னா அந்த அசம்பிளில எல்லாரும் முன்னாடியும் பாராட்டி பேசுறாரு. இது அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து இந்த பாராட்டு ரொம்பவே பிடிச்சு போய் அந்த கணித ஆசிரியர் மேலையும் வந்து ஒரு மரியாதை ஏற்படுது. அப்ப ஒரு டீச்சர் வந்து அடிக்கும் போது அவர் மேல ஒரு கோபம் வரும், அதே டீச்சர் பாராட்டுனா அவர் மேல மிகப்பெரிய மரியாதையும் வரும். அப்படி அந்த ஆசிரியர் கிட்ட அடி வாங்கினதுனாலதான் இன்னைக்கு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து இந்த உலகம் போற்றும் அளவுக்கு வளர்ந்திருக்காரு அப்படிங்கிறத நாம அறியலாம். இது மாதிரி ஆசிரியர்கள் எல்லாரும் அடிக்கிறது மாணவர்களை திருத்துவதற்காக மட்டும்தான், அவர்கள் வேற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Thank you.